எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்களையும் ஆட்டோகிராஃபோட் மீட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதுவும் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகுது நிறையா பேசிட்டாங்க இந்த படத்தை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி இது கண்டிப்பாக ஹிட் ஆகும் ஏன்னா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே புதுசாக இருந்தது அதுவும் சொல்லியிருந்தார் எங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போயிருந்தார் ஒரு ஒருத்தவங்களும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் எங்கள் அப்பா வந்து ரீரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அம்மா என்னை கூப்பிட்டு போய் படம் காமிக்கிறியா நான் எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அந்த மாதிரி எல்லாேருக்கும் கனெக்ட் பண்ண வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பாக சார் நெக்ஸ்ட்டு பேசுவார் பேசும்போது நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் இது என்ன உங்களுக்கு பாதித்தது எத்தனை லவ் உங்களுக்கு இருந்ததுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதுக்கு லிஸ்ட்டு வந்து கை நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நிறைய விஷயம் இந்த படம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த படம் பண்ணும்போது நிறையா மன அழுத்தம் மன உடைச்சல் எனக்கு பர்சனலாகிடுது அது கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் பார்த்திங்கன்னா சரி ஆட்டோகிராஃப் ஷூ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன் யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து லைட் இருக்காங்க இந்த ஒவ்வொரு பொக்குலையுமே அப்போது கார்னர் உட்காந்துருனேன் உட்காந்துடனே அப்பா அவருக்கு என்ன தொழிஞ்சுன்னு தெரில பக்கத்தில் வந்து உக்காந்தார் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டார் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா நான் இல்லை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை இருக்கேன்னு எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருபத்தி ஒரு வருஷமாக அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ன்னு சொல்ல முடியும் இந்த இண்டஸ்ட்ரிலாம் நான் நான் வந்து மாறு சொல்லிக்க முடியும் என்னோட டியர் பெஸ்ட் வெல் விஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் நான் சரின்னு சொல்ல முடியும் எல்லோரும் கேட்பாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னு அப்போவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒருத்தும் மீட் பண்ணும்போதுலாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம் என்னோடய டியர் ஃப்ரெண்ட் சரிப்பா நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்காக வெற்றி ஆடுன்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளோ உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு ரிலீஸ் ரிலீஸ் ஆகணுன்னுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த அந்த சந்தோஷம் அந்த வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாேருக்கும் வந்து அந்த வெற்றி அவருக்கு கிடச்சது தான் எங்களுக்கு சந்தோஷம் இருந்தது ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டவர் அவர் அந்த படத்துக்காக ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நடித்ததுலேயும் எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்வேன் கண்டிப்பாக ஒவ்வொரு பூக்களுமே சாங் நான் கண்டிப்பாக காமிக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒரு சாங்கில் எனக்கு எவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன் சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு போதும் ஒரு இதில் வந்து அந்த மாதிரி வரும் அதில் வந்து அவர் ஏதோ யோசனையில் போகிறீங்க யோசனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பாட ஆரம்பிக்கிறீங்க இந்த விஷயம் வரையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அண்ட் ஐ வில் ஆல்வேஸ் ஓ திஸ் டு யூ செரப்பா ஐ ரியலி ஐ லவ்ட் ஒர்க்கிங் வித் யூ இன்ஃபேக்ட் இந்த செகண்ட் பார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதோ இல்லை பிரிவும் சந்திப்பும் பண்ணணும்னு நினைக்கும் போதோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடிக்கிறது அப்படின்னு கேட்டார் அவருக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது பட் அது மீறி ஒரு நல்ல படங்கள் நாங்கள் பண்ண முடிஞ்சது அண்ட் கண்டிப்பாக இந்த ரீரிலீஸு ஒரு பெரிய வெற்றி அடையும் எனக்கு எல்லாருமே வந்து இப்போ நிறைய லவ் வந்துருச்சு ஜென்சி லவ் வந்து வித்தியாச வித்தியாசமாக லவ் பண்ணுறாங்க ஆனால் லவ்னா இதுதான் அப்படின்றத காமிச்சிருக்காரு கண்டிப்பாக இது எல்லாேருக்கும் பிடிக்கும் நம்பரை திருப்பியும் தேங்க்யூ ನನ್ರಿ ಅಕ್ಕ ಇಯರ್ ಸೇರನ್ ಅವರು